Hi friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பாருங்கள், அகிலா விரு ஓப்பன் ஆகிருக்கு. அந்த டிப்பில் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அதை தான் இன்றைக்கி விரித்து விட போகிறோம். இதில் பாருங்கள், நல்ல மொட்டு வந்திருக்கு. அகிலா எனக்கும் ரொம்ப ஆர்வம். ஏன்னா ரொம்ப நாளாக நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வெரைட்டி. ஏன்னா அகிலா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் அது எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பாருங்கள், அந்த டிப்பில் வந்து ஓப்பன் ஆகிடுச்சி. ஸோ இப்போ நம்ம அதை விரித்து விடலாம். இதுக்கு மேலே விட்டோங்கன்னா இன்னும் ஒரு நாள் வந்து விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் விரியும். அது ஃபுல்லாக வந்து விரியறதுக்கு ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கும். நான் உதிரும் போது தான் அது நல்லா விரிஞ்சு வரும். தானாக விரியணும் அப்படின்னா அந்த பெட்டல் ஷேப் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு. பாருங்கள், இது வந்து சும்மா வந்துருச்சு. ஏன்னா நம்ம இனிமேல் விரித்து விட்டுறணும். இல்லைன்னா அது பார்க்குறதுக்கு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு ஃபுல்லாக விரியிறப்போ உதிர்ந்து போயிடும். அதனால் லோட்டஸ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சி டிப் கிட்ட அப்படின்னா அது நல்லா இப்போ இந்த மாதிரி பெட்டல்ஸை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி விட்டுட்டு விரித்து விட்டுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த ஒயிட்டு, அந்த எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு அகிலா சூப்பராக இருக்குது. அது மொட்டும் அழகாக இருக்குது, பூவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த டிப் அந்த பாருங்கள், அந்த அவுட்லைன் மாதிரி இருக்குது பாருங்கள், பிங்க்காக ரொம்ப சூப்பராக இருக்குது. அது ரொம்ப சாஃப்டாக இதை விரித்து விடணும். ஏன்னா லோட்டஸ் நம்ம கிழிச்சிட்டோம், அந்த பெட்டல் வந்து கிழிஞ்சி போச்சுன்னா அது நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விரித்து விட்டுக்கணும். பாருங்கள் சூப்பராக இருக்குது அகிலா. நாம் என் ரொம்ப நாள் நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பூ. பாருங்கள், சீடு பாடு இருக்கும்னு நினைக்கிறேன், சீடு கொடுக்கும்னு நினைக்கிறேன் அகிலாவில். ஏன்னா அகிலா வந்து அந்த உள்ளே பார்த்திங்கன்னா சீடு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த லைட்டு பிங்க்கு வந்து எட்ஜில் வந்து பிங்க் கலரும் அப்படியே ஒயிட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாகவும் இருக்குது. ஏன்னா அகிலாலாம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அப்போ அந்த பெட்டல்ஸ் ஷேப் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் அகிலாவை பிடிக்காதவங்க யாருமே இருக்காது. அகிலா லோட்டஸை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் ஷேப் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த பெட்டல்ஸு வந்து எனக்கு பெட்டல்ஸ் தான் இதோட அழகே. அந்த மொட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, அந்த ஷார்ப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மொட்டும் சரி பூவும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். பரவாயில்ல, நமக்கு வந்து இப்போ இதில் வந்து ஒரு நாலு மொட்டு கிடச்சிருக்கு. நமக்கு லோட்டஸ் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு தொட்டியில் நாலு பூ அஞ்சு பூ விட்டாலும் பரவாயில்ல, ரொம்ப நல்லது தான். போதும், அவ்வளோ விட்டாவே போதும். அதுக்கப்புறம் டார்மன்சிக்கு போனதுக்கப்புறம் நம்ம ரீபாட் பண்ணி பிளான்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் பூடால் செம்பு பட்டுற மொட்டு அந்த ஸ்டெம்மோடு கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சரி தண்ணியில் போட்டு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு. இது ஒயிட் பியோனி புச்சா.
இங்கே பாருங்கள், ஒயிட் மஸ்கி எவ்வளோ அழகாக ஹைட்டாக வந்திருக்கு. ஓ சு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஒயிட் மஸ்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டில் பார்க்குறதுக்கே அந்த தனியாக தொட்டி ஒரு தொ இந்த இந்த தொட்டியை மட்டும் செப்பரேட்டாக ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா அது பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னுட்டு. ரொம்ப சூப்பராக ஒயிட் ஒயிட் மஸ்கி. இது ஒயிட் மஸ்கியும் நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தான். அப்படியே வந்தால் இங்கே அப்படியே லோட்டஸ் தான் இருக்கும். எல்லாமே நம்ம லோட்டஸும் வாட்டர் லில்லி எல்லாமே போட்டு வச்சுருப்போம். என்ன அப்படியே காட்டணும் அப்படின்றதுக்காக தான் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தேன்னா எந்த பிளான்ட் எங்கே இருக்குது, நான் சும்மா ஏதோ காட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்னுட்டு தான் அப்படி காட்டுறேன். பாருங்கள், இங்கே ஃபுல்லாமே இங்கே ஒரு ஒயிட் பியோனி இருக்குது. ஏன்னா அந்த டப்பில் முடிஞ்சதுன்னா இந்த டப்பில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ, ஏன்னா அந்த டப்பை பார்த்துட்டு தான் நான் அந்த பூவை பார்த்துட்டு தான் இந்த டப்பில் நான் போட்டு வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா. பாருங்கள் எவ்வளோ அழகாக மொட்டு வந்திருக்குன்ட்டு, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஒயிட் பியோனி இந்த முறை எனக்கு ரொம்பவே நல்லா பூத்துருக்கு. அப்புறம் அதுக்கு பக்கம் பார்த்திங்கன்னா பீகாக் பிங்க்கு, பீகாக் பிங்க் அதுவாக விரிஞ்சு வந்திருக்கு. இதை நம்ம விரித்து விடல பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கும் அந்த பூ உதிர்ந்து போயிடும். ஏன்னா அதுவாக விரிஞ்சு வந்த வர்ற வரைக்கும் நம்ம விட்டோம்னா இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் பூ இருந்துட்டு உதிர்ந்துடும். நம்ம விரித்து விட்டோம்னா ஒரு நாலு அஞ்சு நாள் அந்த மாதிரி செடியில் பூ இருக்கும். இதுலேயும் நிறைய மொட்டு இருக்குது. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயும் பீகாக் பிங்க் தான். பீகாக் பிங்க் வந்து நிறைய தொட்டியில் இருக்கும். ஒரு ஆறு ஏழு தொட்டிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். மொட்டு பாருங்கள், இந்த பாருங்கள், இதையும் விரித்து விடணும். சரி, இதை விரித்து விடல, எத்தனையும் நம்ம விரித்து விடுறது இருக்கட்டும் அப்படின்ட்டு அதுவாக விரிஞ்சு வரட்டும் அப்படின்னு. பாருங்கள், இதெல்லாமே மொட்டு, அதோட மொட்டு தான். அதுவாக விரிஞ்சு வரட்டும்னு விட்டுட்டேன். அப்புறம் பாருங்கள், இந்த வாட்டர் லில்லி பீச் ப்ளோவோட பெட்டல் மாதிரி இருக்குது. பெட்டல் ஷேப்பாக இருக்கட்டும் அது. ஏன்னா இது பீச் ப்ளோ அப்படின்ற ஒரு வெரைட்டியோட பெட்டல். அப்புறம் அந்த பேக் சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா லீஃப் எல்லாமே பீச் ப்ளோ மாதிரி இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம purple joy, purple ஜாயில் சைடில் பிளான்ட் வந்து அதிலேருந்து இந்த ஒயிட் வந்திருக்கு. இது ரெண்டுமே வித்தியாசமாக வந்திருக்கு. நானும் இந்த ஒயிட்டாக இருக்கிறத பார்த்துட்டு என்ன இந்த பிளான்ட்டு லீஃபும் வந்து வேறு எந்த லீஃபும் தெரியல, இன்னசென்ஸ் லீஃப் மாதிரி இல்லை, கிறிஸ்டலுன்னு. அப்புறமா செடியை பார்க்கும்போது தான் purple ஜாயிலேருந்து இந்த ஒயிட் வந்திருக்கு. நமக்கு டேபிள் ரோஸில் வந்து டபுள் கலரில் வந்து இன்னொரு சிங்கிள் பெட்டல் சிங்கிள் கலர்லாம் கிடைக்கும் பாருங்கள், அந்த மாதிரி. இதுதான் பீச் ப்ளோ. பீச் ப்ளோ பாருங்கள், இந்த இது வந்து ஒயிட்டாக மாறி இருக்குது. முன்னே காட்டினேன் இல்லைங்களா அந்த பிளான்ட்டு பீச் ப்ளோவோட பெட்டல்ஸ் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும் பீச் ப்ளோ. வேரிகேட்டட் லீஃப் தான். இதுவும் வந்து பிளான்ட் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. பார்த்திங்கன்னா இப்போது வாட்டர் லில்லியில் பார்த்திங்கன்னா எல்லா லீஃப் ப்ரொபகேஷன் பிளான்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. இது எல்லாமே லீஃப் ப்ரொபகேஷன் தான். இது இதோட லீஃப்லேருந்து நம்ம வந்து பிளான்ட் எடுத்துக்கலாம். டோரி சோல்ட்டு இது வந்து இப்போ நல்லா வந்து மல்டிப்ளை ஆகக்கூடிய வெரைட்டி தான்.
இதுவும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்ருக்கிற ஒரு வெரைட்டி. அப்படியே பார்த்திங்கன்னா சொம்பு பற்றா. இது சொம்பு பற்றால பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி வெரைட்டி, நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. இதுவும் பூவாடால், பூவாடால் பக்கம் பாருங்கள், நம்ம purple joy எல்லாமே வந்து இப்போதைக்கு லோட்டஸ் இல்லை. லோட்டஸ் டியூபர்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க வீடியோ பார்த்துட்டு. லோட்டஸ் இல்லை, வாட்டர் லில்லி தான் இருக்குது. லோட்டஸ் வந்து இன்னொரு ரெண்டு மாதம் ஆகும், ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் ஆகும் டியூபர் எடுக்கிறதுக்கு. வாட்டர் லில்லி வந்து ஃப்ளவரிங் பிளான்ட்டு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வாட்டர் லில்லி வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.